Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். வலைப்பேச்சு அது வந்து ஒரு வடை பேச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு செய்தி. ஏன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் பத்தி பயங்கர நெகட்டிவான ஒரு தகவலை வந்து சமீபத்துல ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வலைப்பேச்சுல சொன்னாங்க. அது முற்றிலும் தவறான தகவல். நம்ம இது என்னன்னா, நம்ம மக்கள் நீதி மையத்துடைய பொதுக்குழு காமராஜர் அரங்கத்துல நடந்தது. அவங்க என்ன சொல்றாங்க, காமராஜர் அரங்கத்துல வந்து பாதி நிகழ்ச்சியிலேயே லஞ்சோட எல்லாத்தையும் விரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அங்க வந்து எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி சிவகார்த்திகேயன் சாய் பல்லவி எல்லாம் வரவழைச்சு அங்க வந்து அமரன் படத்துக்கான ப்ரமோஷனை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொன்னாங்க. அது முழுக்க முழுக்க தவறான தகவல். ஏன் அப்படின்னா, காமராஜர் அரங்கத்துல நடந்தது மக்கள் நீதி மையத்துடைய பொதுக்குழு. அங்க வந்து அமரன் படத்துடைய அந்த அமரன் அண்ட் இன்ட்ரோடக்ஷன்ங்கிற நிகழ்ச்சி நடக்கவே இல்லை. அந்த நிகழ்ச்சி நடந்த இடம் வந்து கலைவாணர் அரங்கம். கலைவாணர் அரங்கம் வேற, காமராஜர் அரங்கம் வேற. முதல்ல அது வலைப்பேச்சுக்கு தெரியல. ரெண்டாவது வந்து இந்த அமரன் அண்ட் இன்ட்ரோடக்ஷனுக்கு டிக்கெட்டு பாஸ் உண்டு எல்லாருக்கும். யாரும் வந்து ரகசிய ரகசியமா நடக்கல. அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி கையில பாஸ் கொடுத்து நடத்துனாங்க, ரைட்டா? அது வந்து எல்லாருக்கும் ஸ்நாக்ஸ் கொடுத்து வாட்டர் பாட்டில் கொடுத்து அந்த மாதிரி அதாவது ஒரு முறையா நடத்தப்பட்ட ஈவெண்ட்டு. அதாவது என்ட்ரி வந்து எல்லாருக்கும் என்ட்ரிக்கு பாஸ் இருந்தது. அதுக்கு வந்து அதாவது லஞ்சு கொடுத்தாங்க, வாட்டர் கொடுத்த வாட்டர் பாட்டில் கொடுத்தாங்க, ஈவினிங் ஸ்நாக்கு கொடுத்தாங்க. இதை பொதுக்குழு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அங்க ஆரம்பிச்சது நிகழ்ச்சி. இது வேற இடத்துல நடந்தது, அது வேற இடத்துல நடந்தது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் அந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சு நடந்தது. அது வந்து ஒண்ணு ரகசியமா ரசிகர்களே இல்லாம நடத்தல. இவங்க என்ன சொல்றாங்க, ரசிகர்களே இல்லாமல் ரசிக ரகசியமா நடந்தது, காமராஜர் அரங்கத்துல நடந்தது, மக்கள் நீதி மய்யம் கட்சி தொண்டர்கள் எல்லாம் அடிச்சு விரட்டிட்டு அப்படி நடத்தினாங்க அப்படின்னு ஒரு தவறான முற்றிலும் உள்நோக்கத்தோடு இது வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு இவங்க சொல்றாங்க. ஆஹ் அதாவது பொதுக்குழு வெகு சிறப்பா நடைபெற்றது. அது நடந்த இடம் வேற, அது காமராஜர் அரங்கம். அமரன் நிகழ்ச்சி நடந்த இடம் கலைவாணர் அரங்கம். ஏன் வந்து ஒரே நாள்ல இது நடக்குதுன்னா, ஆஹ் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் அமெரிக்கா போறாரு. அவர் போறதுக்கு முன்னாடி அவர் ஒத்துக்கிட்ட நிகழ்ச்சியெல்லாம் கிடுகிட்டு முடிச்சு கொடுக்குறாரு. சோ அப்படிதான் அந்த அமரன் நிகழ்ச்சி நடந்தது. ஏன்னா தீபாவளி ரிலீஸ் ஆகும் அந்த படம். அப்ப வந்து உலகநாயகன் ஊர்ல இருக்க மாட்டாரு. அந்த நேரத்துல விஜய் டிவிலையும் ராஜ்கமலுடைய யூடியூப் சேனலையும் இதை ப்ரொமோஷனுக்கு போடணுங்கிறதுக்காகத்தான் இப்ப வந்து அதை ஷூட் பண்றாங்களே தவிர, அது வந்து ரகசியமா யாரும் ரசிகர்கள் இல்லாமல் இல்லை. பாஸு, லஞ்சு, எல்லாருக்கும் ஸ்நாக்ஸை கொடுத்து கரெக்டா ரொம்ப ப்ராப்பரா வெல் ரொம்ப அழகா நடத்தப்பட்ட ஈவெண்ட், வெல் ஆர்கனைஸ்டு ஈவெண்ட்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மாதிரி தவறான தகவல்களை உள்நோக்கத்தோடு பரப்ப வேண்டாம் அப்படின்னு நம்ம வலைப்பேச்சை கேட்டுக்கிறோம். நான் தீவிர எஸ்பிபி அவர்களுடைய ரசிகன். எப்படி உலகநாயகன் ரசிகரோ அது மாதிரி பாடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எஸ்பிபி உடைய தீவிர ரசிகன். தேடி தேடி அவர் வேறு மொழியில பாடின பாடல்களை கூட அந்த காலகட்டங்கள்ல ரெக்கார்ட் பண்ணுவோம். ரெக்கார்ட் பண்ண இங்க இல்லைன்னா வெளி மாநிலங்கள் நண்பர்கள் போறப்ப கூட வாங்கிட்டு வந்திருக்காங்க ஆடியோ கேசட்டு. ஆஹ் சிரஞ்சீவி மற்றும் ஸ்ரீதேவி நடிச்ச படம் ஆஹ் அதி அதிலோக சுந்தரி அதிவீர அந்த படம். அது வந்து இந்த நம்ம இதெல்லாம் வரும் இளையராஜா மியூசிக்கு. ஆஹ் இதே நம்ம கல்கி எடுத்த கம்பெனி அவங்க தயாரிச்ச படம். அந்த படம் வந்து ஒரு ஆஹ் விண்ணிலேருந்து வரக்கூடிய ஒரு ஏலியனா வந்து ஸ்ரீதேவி வருவாங்க. அதுல வந்து சிரஞ்சீவி ஆஹ் ஹீரோ. அவர் வந்து ஒரு அனுமார் பக்தரா இருப்பாரு. ஆஹ் செமையா இருக்கும் அந்த படம். ஆஹ் பயங்கர ஹிட்டான படம், பாடல்கள். அந்த ப படத்தோட ஆஹ் இதெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன் ஆடியோ கேசட். ஜெகவீருடு ஆஹ் ஜ- ஜெகதீக வீருடு அதிலோக சுந்தரி, அந்த பாட்டெல்லாம் கேளுங்க, பிரமாதமா இருக்கும் எல்லா பாட்டும். ஆஹ் அதுலதான் இது வரும்னு நினைக்கிறேன், பிரியத்தமா பிரியத்தமா அந்த சாங்லாம் பெரிய ஹிட் சாங் எஸ்பிபி பாடி. அதே மாதிரி ஆஹ் அதே இவர் நம்ம சி- இவர் நடிச்ச படம், நம்ம வெங்கடேஷ் நடிச்சு வாலிபன்னு தமிழ்ல வந்தது, அதோடைய பாட்டு கன்னியாகுமரி அந்த பாட்டு. அதே மாதிரி ஹிந்தியில மேனே பியார் கியா, ஆஹ் இவருக்கு நம்ம சல்மான் கானுக்கு பாடியிருப்பாரு. அவ்வளவு பாட்டு ஹிட்டு. ஹம் ஆப்கே ஹை கவுன் எல்லாமே பெரிய பெரிய ஹிட்டு கொடுத்தாரு. ஸோ எஸ்பிபிக்கு வந்து இப்ப நேற்றைக்கு வந்து ஒரு சிறப்பு செஞ்சிருக்காங்க தமிழக அரசு. பாடும் நிலா எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களது நினைவு நாளில் அவர் வாழ்ந்த காம்தான் நகர் பிரதான சாலைக்கு எஸ்பி பாலசுப்ரமணியம் சாலை என பெயரிடப்படும் எனும் அறிவிப்பை செய்வதில் பாலு அவர்களின் கோடிக்கணக்கான ரசிகர்களில் ஒருவனாக மகிழ்ச்சியும் பெருமிதமும் கொள்கிறேன் அப்படின்னு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. அவருக்கு நம்முடைய நன்றி. Meiyazhagan படம் பார்த்துட்டு ரிவ்யூ வந்துகிட்டு இருக்கு. அதாவது ட்ராக்கர்ஸ் படம் வந்து இருபத்தி ஏழு தான் ரிலீஸ். பட் ட்ராக்கர்ஸ் முந்தின நாளே பார்த்துருப்பாங்கல்ல. ஸோ அவங்க பார்த்துட்டு நாளைக்கு தான் வெள்ளிக்கிழமை தான் ரிலீஸ்ன்னு நினைக்கிறேன் அந்த படம். பட் ட்ராக்கர்ஸுக்கு முன்னாடியே போட்டு காமிச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்துட்டு பாசிட்டிவ் ரிவ்யூவா போட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்பொழுதுமே ட்ராக்கர்ஸ் வந்து அப்படிதான் பண்ணுவாங்க. பட் நிஜமா ரசிகர்கள் பார்த்துட்டு சொல்றப்பதான் நமக்கு தெரியும், இந்த படம் ட்ரெய்லர் பார்க்குறப்பவே ஒரு ஃபீல் குட் படமா இருக்கும், நல்ல படமா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஆஹ் இந்த படத்தை பொறுத்தவரைய நான் பார்த்த வரைய தொண்ணூத்தொன்பது percent positive review, ninety nine point nine nine percent positive review. ஒரே ஒரு ஆள் மட்டும் நெகட்டிவ் ரிவ்யூ போட்டிருக்காரு, டூ பாயிண்ட் செவன் ஃபைவ் கொடுத்திருக்காரு அஞ்சுக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குன்னு போட்டாரு. செகண்ட் ஹாஃப்ல திணிக்கப்பட்ட அரசியல் கருத்துக்கள், அரசியல் வசனங்கள், ஆஹ் அது கொஞ்சம் ஒட்டலை, செகண்ட் ஹாஃப் சரியில்லைன்னு ஒருத்தர் மட்டும் நெகட்டிவா போட்டிருக்காரு. பட் நம்ம படம் பார்ப்போம், படம் பார்த்துட்டு முடிவு பண்ணுவோம் என்ன மாதிரி இருக்கு, ஆஹ் அது எப்படிப்பட்ட உணர்வை நமக்கு ஏற்படுத்துதுன்னு. ஆனா பொதுவா என்ன சொல்றாங்கன்னா, வெட்டு குத்து அருவாள் கன்னு துப்பாக்கி ரத்தம்னு பார்த்த நமக்கு வந்து இது மிகப்பெரிய ரிலீஃபா இருக்கு.
ஒரு ஃபீல் குட் எமோஷனல் மூவியா இருக்கு. Karthi Aravindsamy நடிப்பு பிரமாதமா இருக்கு அப்படின்னு அந்த மாதிரிதான் பாராட்டுறாங்க எல்லாரும். ஆஹ் அந்த மாதிரி படங்கள் தான் இப்ப Lubber pandhu சூப்பர்பா இருந்தது. இந்த வெட்டு குத்து அருவாள் கன்னு அதெல்லாம் இல்லாமல் நல்ல படமா Lubber pandhu இருந்தது. இப்ப இந்த படமும் அந்த தொண்ணூத்தாறு மாதிரி ஒரு ஃபீல் குட்டா ஒரு அருமையான படமா இருக்கும்னு தான் தோணுது. பாப்போம் அந்த செகண்ட் ஹாஃப் எப்படி பண்ணிருக்காங்கிறத நிஜமான ரசிகர்கள், இந்த டிராக்கர்ஸ் இல்லாம நிஜமாவே ரசிகர்களா இருப்பாங்கல்ல, யார்கிட்டையும் பணம் வாங்காம யாருக்காக வேலை செய்யாம நியூட்ரலா இருப்பாங்கல்ல, அந்த ரசிகர்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் முடிவு பண்ணுவோம். திரையரங்க உரிமையாளர்கள் சங்க பொதுக்கூட்டம், அவங்களுடைய கூட்டம் நடந்தது. ஆஹ் அந்த ஜெனரல் பாடி மீட்டிங்கிற மாதிரி ஒரு மீட்டிங் நடந்தது. ரோகிணி பன்னீர்செல்வம் தான் இப்ப தலைவரா இருக்காரு. அது ரெண்டு சங்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சங்கம் திருப்பூர் சுப்பிரமணியன் தலைமையில இருக்கு, இன்னொரு சங்கம் ரோகிணி பன்னீர்செல்வம் தலைமையில இருக்கு, கோயம்பேடு ரோகிணி பன்னீர்செல்வம். அவங்க வந்து சில கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. தமிழக அரசிடம் திரையரங்க உரிமையாளர்கள் சங்கம் முன்வைத்திருக்கும் முக்கிய கோரிக்கைகள் என்னன்னா, திரையரங்குகளில் பராமரிப்பு கட்டணத்தை டிக்கெட் விலையில் பத்து பர்சன்ட் வசூலிக்க அனுமதி வேண்டுகிறோம். மல்டிபிளஸ் திரையரங்குகளில் ரூபாய் இருநூத்தி ஐம்பது வரையும், ஏசி திரையரங்குகளில் ரூபாய் இருநூறு வரையும், நான் ஏசி திரையரங்குகளுக்கு ரூபாய் நூத்தி ஐம்பது வரையும் கட்டணம் நிர்ணயித்துக் கொள்ள கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேக்குறாங்க. நம் பக்கத்து மாநிலங்களில் இருபத்தி நாலு மணி நேரமும் திரைப்படங்கள் திரையிட அனுமதி உள்ளது. அதுபோல் தமிழ்நாட்டில் அனுமதிக்க வேண்டும். திரையரங்குகளில் இத்தனை காட்சி தான் திரையிட வேண்டும் என்ற கட்டுப்பாடு இல்லாமல் திரையிட அனுமதி தர வேண்டும். இந்த ரெண்டு விஷயத்தையும் நிச்சயமா தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பர்மிஷன் கொடுத்தோம்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும். நைட்டு மூணு மணி நாலு மணி இல்ல ரெண்டு மணிக்கெல்லாம் போவாங்க. அது வந்து மிகப்பெரிய ஏதாவது கலாட்டா ஆகும், பிரச்சனை ஆகும். ஒரு மணிக்கு ஷோ வச்சுதான் அந்த துணிவு வாரிசப்ப ஒரு அஜித் ரசிகர் லாரியிலேருந்து விழுந்து செத்தாரு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வந்துருங்கிறதுனாலதான் அந்த மாதிரி கொடுக்கல. எவ்வளோ ஷோ வேணா போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் கணக்கு வழக்கு இல்லாம இவங்க தெரியாம ரெண்டு ஷோ போடுவாங்க. அதெல்லாம் வந்து தப்பா போய் முடியும் ஆஹ் கவர்மெண்ட்டுக்கு. ஏன்னா இவங்க ஒழுங்கா நடத்துறப்பவே எந்த மாதிரி கணக்கு வருதுன்னு யாருக்கும் தெரியல. ஸோ இந்த மாதிரிலாம் பர்மிஷன் கொடுத்தா அது இன்னும் பல குழப்பங்களுக்கு குழப்பங்கள் ஏற்படுத்தும். ஆஹ் அதாவது எல்லாமே கம்ப்யூட்டரைஸ் ஆகி ஒவ்வொரு டிக்கெட்டுமே எல்லாரும் பார்த்துக்கலாம் அப்படின்னு எல்லா தேட்டருமே வந்தா வேணா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. பட் கவர்மெண்ட் சினிமாக்காரங்களை கொஞ்சம் தட்டி வைக்க தான் பார்க்கும். ஏன்னா சினிமால இருந்து அரசியலுக்கு வந்தா அவங்களுக்கு தலைவலி. அப்படி இருக்கிறப்ப அவ்வளவு ஃப்ரீயாலாம் விட மாட்டாங்க, கொஞ்சம் தட்டி தான் வைப்பாங்க.